அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். யா அய்யுஹல்லதீன ஆமனு தக்குல்லாஹ ஹக்க துகாத்திஹி வலா தமூதுன்ன இல்லா வ அன்தும் முஸ்லிமூன். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலான் மாதத்தில் ரமலானுடைய நோன்பை நோற்றவர்களாக நன்மைகளை எதிர்பார்த்து நின்று வணங்கியவர்களாக அமர்ந்திருக்கின்றோம். தொடர் உரையாக உஹது போரினுடைய சம்பவங்களை பார்த்து வருகின்றோம். நேற்றைய தினம் மூமின்கள் செய்த தவறினால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கட்டளைக்கு மாறு செய்ததனால் ஏற்பட்ட இழப்புகளை நேற்று சந்தித்தோம். களத்தில் மூமின்கள் யார் என்று தெரியாத அளவிற்கு கலந்து எதிரிகளுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் விரண்டு ஓடக்கூடிய சம்பவங்களை நேற்றைய தினம் பார்த்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக போர்க்களத்திலே மூமின்கள் கடந்து ஓடுறாங்க. ஏன்னா நேர் எதிராக காபிர்கள் அவர்களுடைய கூட்டத்தினர் தாக்குவதற்காக வந்து கொண்டிருக்கின்றார்கள். தாக்குதலை கடுமையான முறையில் மேற்கொண்டு இருக்கின்றார்கள். தப்பிப்பதற்கு வழி என்னன்னா உஹது மலையை ஏறி இறங்கினாதான் தப்பிக்க முடியும். அப்ப மூமின்கள் பார்க்கிறோம், எல்லாருமே என்ன செய்யறாங்க, உஹது மலையில ஏறுறாங்க. மிக சொற்பமான நபர்களை தவிர அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு நின்று போரிட்ட மிகவும் சொற்பமான நபர்களை தவிர மீதி அனைவரும் என்ன செய்யறாங்க, புறங்காட்டி ஓடுறாங்க. அதுல உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் தான் என்ன செய்யறாங்க, ஓடுறாங்க. மிக முக்கிய நபித்தோழர்கள் ஒருவராக இருக்கக்கூடிய உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, தாக்குதல் தாங்க முடியாம ஓடுறாங்க. இப்ப என்ன செய்யணும்னா அபு சுஃபியான் ரலியல்லாஹு அவர்கள் இப்ப அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய இருக்கக்கூடிய இடத்திற்கு வர்றார். வந்து அவர் என்ன செய்யறாருன்னா கேள்விகளை முன்வைக்கின்றார். உங்கள் கூட்டத்தில் முகம்மது இருக்கிறாரா என்று பல முறை கேட்கிறார். கேட்டா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, யாரும் பதில் சொல்லாதீங்க. திருப்பி நிறைய முறை அல்லாஹ்வின் தூதரை கேட்டதுக்கு அப்புறம் அடுத்து கேட்கின்றார், உங்களுக்கு பிறகு உங்கள் கூட்டத்தில் குஹாஃபாவின் மகன் அபூபக்கர் இருக்கின்றாரா? அப்பயும் ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, பதில் சொல்லாதீங்கிறாங்க. அடுத்து என்ன கேட்கிறாங்கன்னா, உங்கள் கூட்டத்துல கத்தாபின் மகன் உமர் இருக்காரா அப்படின்னு கேட்கிறார். அப்பயும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பதில் சொல்லாதீங்க. ஆனா உமர் எல்லாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை கேட்டுட்டு அபு சுஃபியான் என்ன செய்யறாருன்னா திரும்பி அவருடைய கூட்டத்தை பார்த்து சொல்றாரு, இவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விட்டார். ஏன்னா ரசூலுல்லாஹ்ட்ட இருந்து பதில் வரல, யாருமே பதில் சொல்ல, உமர் பதில் சொல்ல போறான். ஆனா அதுக்கு முன்னாடி என்ன செய்யறாரு அபூ சுஃபியான் என்ன சொல்றாருன்னா, இவர்கள் எல்லாம் கொல்லப்பட்டு விட்டனர், இவர்கள் உயிருடன் இருந்தால் என் அறைகூவலுக்கு பதிலளித்திருப்பார்கள் என்று சொல்றாரு. நான் கேட்கிற கேள்வி கேட்கிறேன், கேள்வி கேட்கும் போது பதில் வந்தா தானே, பதில் இல்லைன்னா என்ன அர்த்தம், ஆள் இல்லைன்னு அர்த்தம். அப்ப அந்த போர்க்களத்துல என்ன செய்யறாரு, இவங்க எல்லாம் கொல்லப்பட்டுட்டாங்கிற தகவலை சொல்லி அவர் என்ன செய்யறாரு, அபூ சுஃபியான் பெருமை அடிக்கிறார். பெருமை அடிச்ச உடனே உமர் அல்லாஹ் என்ன செய்யறாங்க, கட்டுப்படுத்த முடியாம மேல வாங்குறாங்க. மேல வாங்கி தவறாக சொன்னாய், அல்லாஹ்வின் பகைவனே, உனக்கு கவலை தரும் செய்திதான் உனக்காக அல்லாஹ் வைத்துள்ளான் என்று பதிலடிய சொல்றாங்க. நீ பெருமையில அடிக்காத, உனக்கு நான் என்ன செய்தி, கவலை தரக்கூடிய செய்தி தான் இருக்கு, நாங்கெல்லாம் உயிரோட இருக்கோம், உனக்கு கண்டிப்பா கவலை இருக்கு அப்படிங்கிற செய்தி என்ன செய்யறாங்க, முண்டி எடுத்து சொல்றாங்க உமர் அல்லாஹ். இப்ப இதை கேட்டுட்டு அபூ சுஃபியான் திருப்பி என்ன சொல்றாருன்னா, ஹுஃபலே, கடவுள் ஹுஃபலே, உன் கட்சி மேலோங்கி விட்டது. அந்த சிலையெல்லாம் வச்சிருப்பாங்கல்ல, அதுல ஒரு கடவுளா அவங்க வணங்குற கடவுளா என்ன வச்சிருக்காங்க, ஹுஃபேல் என்ன சொல்லக்கூடிய கடவுள் வச்சிருக்காங்க. அதுல உன்னுடைய கட்சி மேலோங்கி விட்டது என்று கூறினோடனே இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நபி தோழர்களை பார்த்து நீங்க பதில் சொல்லுங்க, இப்ப பதில் சொல்லுங்க. ஏன் அவன் யாரை கூப்பிடுறான், ஹுஃபேலுங்கிற கடவுள்னு கூப்பிடுறான், இப்ப பதில் சொல்லி ஆகணும். ரசூலுல்லாஹ் என்ன சொன்னா பதில் சொல்லுங்கன்னோடனே சகாபாக்கள் எல்லாம் கேட்கறாங்க, யார் ரசூலுல்லாஹ் என்ன பதில் சொல்றது தெரியணும்ல, ரசூலுல்லாஹ் பதில் சொல்ல சொல்றாங்க, என்ன பதில் சொல்லணுங்கிறாங்க. அப்ப அல்லாஹ்வின் தூதர் சொல்றாங்க, அவருக்கு நீங்கள் சொல்லுங்கள், அல்லாஹ்வே மிக உயர்ந்தவன், மிக மகத்துவம் மிக்கவன் என்று நீங்க என்ன செய்யுங்க, பதில் சொல்லுங்க. அல்லாஹ் தான் மிக உயர்ந்தவன், உஃபெல்லாம் கிடையாது, லாத் உசாலாம் கிடையாது, அவன்லாம் கடவுள் கிடையாது, அல்லாஹ் தான் உயர்ந்தவன் என்று பதில சொல்லுங்க என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, சொன்ன உடனே சகாபாக்கள் அந்த பதில சொல்றாங்க. இப்ப மறுபடியும் அபூ சுஃபியான் என்ன செய்யறாங்க அப்படின்னா, எங்களுக்கு தான் உசா என்னும் கடவுள் இருக்காரு. அவங்க அந்த உசாங்கிறத பெரிய கடவுள் நினைப்பாங்க. அப்ப எங்களுக்கு உசா என்ற கடவுள் இருக்காரு என்று, உங்களிடம் உசா இல்லையே என்று கூறா. என்கிட்ட உசாங்கிற கடவுள் இருக்கு, உங்கள்கிட்ட உசா இல்லையே அப்படின்னு சொன்ன உடனே ரசூலா திருப்பி சொல்ல, இவருக்கு பதில் இல்லைங்கள். பதில் இல்லைன்னா சகாபாக்கள் திருப்பி கேட்கிறாங்க, யார் ரசூலா என்ன பதில் சொல்றது? அப்புறம் திருப்பி அல்லாஹ் சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ் எங்களுக்கு உதவியாளன், உங்களுக்கு அப்படி ஒரு உதவியாளன் இல்ல. நீ என்னடா நீனா வடிவமைச்ச ஒரு சிலையை வச்சுக்கிட்டு நீ உதவி செய்வாங்கிறீல, அல்லாஹ் எனக்கு இருக்கான், எல்லாம் உன்னையும் என்னையும் எல்லாரையும் படைத்த அல்லாஹ் இருக்கான், அவன் எங்களுக்கு உதவி செய்வான், ஓட்ட அப்படி ஒரு ஆள் கிடையாது என்று பதில் சொல்லுங்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, பதில் சொல்ல சொல்றாங்க. இந்த பதிலை என்ன செய்யறாங்க சகாபாக்கள் சொல்றாங்க. இந்த உஹதுடைய நாள்ல என்ன செய்யறாங்க, பத்ரு போர்ல நடந்த நாளுக்கு அபூ சுஃபியான் திருப்பி சொல்றாரு, இது பத்ருக்கு திருப்பி நடந்த பதில் தான்.
பத்ர் போர்க்களத்துல நீங்க எங்களை அடிச்சு விரட்டினீங்களே, எங்க ஆளுகளை கொன்னீங்களே, அதுக்கு பழி தீர்க்க தான் இந்த நாள், உஹதுடைய நாள் என்று அபூ சுஃபியான் சொல்லிட்டு, யுத்தம் என்பது கிணற்று வாளிதான், ஒரு வாட்டி எங்களுக்கு வரும், ஒரு வாட்டி உங்களுக்கு வரும். முதல்ல நீங்க ஜெயிச்சீங்களே, இப்ப நாங்க தான் ஜெயிச்சிட்டோம். ஜெயிக்கல அந்த போர்க்களத்தை காபிர்கள் ஜெயிக்கல, ஆனா வெற்றி அளிப்பு போல ஒரு சூழ்நிலை மாறுது. ஏன்னா முஸ்லிம்கள் அந்த மலையிலிருந்து இறங்கி வந்ததுனால சூழ்நிலை தலைகீழா மாறுது. இப்ப இதை வச்சுட்டு அவன் என்ன செய்யறான், இது எங்களுக்கு கிணற்று வாளி தான், ஒரு வாட்டி எப்படியா வரும், ஒரு வாட்டி என்ன செய்யும், தண்ணியோட வரும் அப்படிங்கிற தகவலை சொல்றார். இப்ப சிதைக்கப்படு, அங்க நீங்க என்ன செய்யுங்க, உங்க தோழர்களை சிதைக்கப்பட்ட மாதிரி நீங்க பார்த்திருப்பீங்க. நான் அந்த மாதிரிலாம் சொல்லல. அபூ சுஃபியான் சொல்றாரு, நான் யாரையும் அந்த மாதிரி செய்யலாம் நான் சொல்லல, ஆனா அந்த மாதிரி செய்யப்பட்டு கிடக்குறாங்களே மூமின்கள் என்ன செய்யறாங்கன்னா, காஃபிர்கள் வெட்டி போர்ல சண்டையிட்டு சாகுறாங்க. 70 சகாபாக்கள் செத்துடுறாங்க. செத்தவங்களை என்ன பண்றானா காஃபிரு, அவங்களுடைய உடம்புகளை சிதைக்கக்கூடிய வேலையெல்லாம் செய்வான். மூக்குகளை அறுக்கிறது, முகங்களை துண்டாக்குறது, கைகளை வெட்டுறது, அதை கொடூரமாக்குறது, இப்படியான வேலையெல்லாம் செய்வாங்க. இதை அபூ சுஃபியான் சொல்லி என்ன சொல்றாருன்னா, அவங்கள வந்து கீழே கிடக்குறாங்களே சிதைக்கக்கூடிய வேலையை நான் சொல்லல, அப்படி சிதைஞ்சு கிடக்கிறத பத்தி எனக்கு எந்த கவலையும் இல்லை. அபூ சுஃபியானோட வார்த்தை அவ்வளவு கடினமா உள்ள மாறி இருக்கு மூமின்களை கொல்றதுக்கு. நீ அவங்க சிதைஞ்சு கிடக்கிறதுனால நம்ம ஒரு ரோட்ல போறோம், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது, ஒருத்தர் அடிபட்டு கிடக்க, நமக்கு மனசு இலகுவா இருக்கும்ல, இப்படி அடிபட்டு போயிட்டாரு, ஏன் இவருக்கு இப்படி ஆயிருச்சு, இப்படி நம்ம அந்த அவன் என்ன சொல்றான்னா, அப்படி கிடந்தாலும் எனக்கு கவலை இல்லை, அதை பத்தி என் மனசு என்ன செய்யாது, இலகாது என்று அபூ சுஃபியான் என்ன செய்யறாரு சொன்ன செய்தி புகாரியில 4043 செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. இப்ப இந்த சம்பவங்கள் முடியுது. இதுக்கு முன்னாடியாக என்ன செய்யறாங்க, ஏன்னா எல்லா காபிர்களும் ஒண்ணு திரட்டிட்டாங்க, மூமின்கள் விரண்டு ஓடுறாங்க, சகாபாக்கள் இனி சொற்பமான நபர்கள் தான் சண்டை போடுறாங்க, ரசூலுல்லாவும் சண்டை போடுறாங்க. கரெக்டா ரசூலுல்லாவுக்கு அடிபடுது, ரசூலுல்லாவுடைய அந்த தலையில் இருக்கக்கூடிய கவசம் அடிபட்டு நெளிஞ்சிருது, அவர்களுடைய முன் பல்கள் என்ன செய்யுது, உடைக்கப்படுது. முன் வரிசையில் இருக்கக்கூடிய கீழ் வரிசையில் இருக்கக்கூடிய பல் என்ன செய்யுது, உடைக்கப்படுது. அவருடைய தாடை அடிக்கப்படுது. அவர் ரத்தம் என்ன செய்யுது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ரத்தம் ஓடிக்கிட்டு இருக்கு. ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களுடைய பின்னாடி நின்று தான் என்ன செய்யறாங்க, போர் செய்யறாங்க. இதுக்கு பின்னாடி யார் வந்தாலும் சண்டை போடுறாங்க. இப்ப அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்கன்னா, அம்பு எய்வதில் ரொம்ப வேகமான ஆள், ரொம்ப திறமை வாய்ந்த ஆள். வேக வேகமா என்ன செய்யறாரு, அம்பு வீசுறாரு. 3 வில்லு அம்பு போறது ஒண்ணு, அந்த வில்லு என்ன செய்யுது, 3 வில்லு உடஞ்சே போச்சு. அவர் வீசின வீசுல 3 வில்லு உடஞ்சே போச்சு. ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, யாராச்சும் மூமின்கள் வந்தாங்கன்னா உன்னோட வில்ல கொடு அப்படின்னு வாங்கி கொடுப்பாங்க. கொடுத்து என்ன செய்வாங்க, போர் செய்ய சொல்லுவாங்க. இப்படி பார்த்துட்டு இருக்கும்போது அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் என்ன செய்யறாங்க, அம்பு எய்யும் போது ரசூலுல்லாஹ் எட்டி எட்டி பாக்குறாங்க, யார் இருக்கா, அம்பு போய் படுதா அப்படின்னு பாக்குறாங்க. இப்ப அப்துல்லா ரலியல்லாஹு சொன்னாங்க, ரசூலுல்லாவே நீங்க என்ன செய்யுங்க, எட்டி பார்க்காதீங்க, எதிரிகள் உங்களை குறி வைக்க போவோம், உங்களை என்ன வச்சிருவான், குறி வச்சிருவான், நீங்க என்ன செய்யாதீங்க, எட்டி எட்டி பார்க்காதீங்க என்று சொல்லிவிட்டு, ஒருவேளை அவர்கள் குறி வைத்தால் என்னுடைய மார்பு உங்களை காக்கக்கூடிய கேடயமாக இருக்கும்.
ரசூல் இப்படி நிக்கிறேன், இப்படி அப்துல்லா அவர் நிக்கிறாங்க, இவர் எனக்கு பின்னாடி ரசூலுல்லாஹ் நின்னா அப்ப என்ன செய்யறாரு, அம்பு வந்தா நான் தாங்கிக்கிறேன், நான் கேடயமா இருக்கேன், நீங்க வந்து என்ன செஞ்சாங்க, தலையை கிட்ட எட்டி பார்க்காதீங்க, அவர்கள் உங்களை குறிவைத்து தாக்கிவிடக்கூடும் என்று அல்லாஹ்வின் தூதரை பாதுகாக்கக்கூடிய வேலையை என்ன செய்யறாரு, அவர் செய்யறாரு. இப்ப ரசூலுல்லாஹ்வுடைய அதுக்கப்புறம் கத்தியால ரசூலுல்லாஹ் சண்டை போடுறாங்க, அவருடைய தாடையெல்லாம் உடைக்கப்பட்டு ரத்தம் வடியுது. இப்ப உடைஞ்சா என்ன செய்யறாங்க, அலி அவர்கள் தண்ணீர் கொண்டு வந்து அவருடைய கேடயத்துல என்ன செய்யறாங்க, தண்ணீர் கொண்டு வந்து கழுவுறாங்க. தண்ணி இன்னும் ரத்தம் அதிகமா ஓடுது, ஓடிக்கிட்டே இருக்கு ரத்தம். பாத்திமா அவர் பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, பாத்திமா, ஏன்னா இந்த உஹது போர்ல நபி தோழியர்களும் என்ன செஞ்சாங்க, மூமின்களுக்கு உதவி செய்யக்கூடிய விதமா அந்த போர்க்களத்துல இருப்பாங்க. பாத்திமா அல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, இப்படி ஓடிட்டு இருக்கிறத பார்த்து பாயை என்ன செய்வாங்க, எடுத்துட்டு வந்து பாயை எரிச்சு அந்த சாம்பலை என்ன செய்வாங்க, அல்லாஹ்வின் தூதருடைய அந்த காயங்கள்ல வைப்பாங்க. அப்பதான் என்ன செய்யும், ரத்தம் நிற்கும். இதற்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. எவ்வளவு நேரம் நிக்க முடியும், ரத்தம் ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும். ப்ளீடிங் ஆகிட்டே இருக்கும்போது என்ன செய்வாங்க, ரொம்ப நாளைக்கு ரொம்ப நேரத்துக்கு நிக்க முடியாது. அப்ப ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்க, மயக்கம் போட்டு கீழே விழுந்துருவாங்க. கீழே விழுந்தால் இப்ப என்ன செய்தி பரப்பப்படும்னா, முகமது இறந்து விட்டார், ரசூலுல்லாஹ் இறந்துட்டாங்கிற செய்தி போர்க்களத்துல பரவும். பரவுனா என்ன செய்யும், கொஞ்சம் நஞ்சம் பேர் நின்று சண்டை போட்டுருக்கான்ல, அவனுக்கு பயம் வந்துடும். யாரை நம்பி வந்தோம், இப்போ ஒரு தலைமையை ஏற்று ஒருத்தர் வராருன்னா அவர் பின்னாடி நின்று தான் சண்டை போடுவாங்க, அவரே இறந்து விட்டார், அப்ப ரசூலுல்லாவே இறந்துட்டாங்களா என்று போரிடக்கூடிய மூமின்களுக்கு என்ன செஞ்சிடணும்னா, அதுவே கவலையிலிருந்து அந்த போர்க்களத்திலிருந்து விடுபடுறதுக்கு என்ன செய்வாங்க, வழிவகுத்தரும். ரொம்ப சோர்வடைஞ்சிருவாங்க. ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்களா, ரசூலுல்லாஹ் மூத்தாயிட்டாங்களா அப்படின்னு என்ன செஞ்சிருவாங்க, சகாபாக்கள் என்ன செய்வாங்க, பின்வாங்க ஆரம்பிச்சிருவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அவர்களுக்கு தண்ணி தெளிச்சு அல்லாஹ்வின் தூதர் அந்த மயக்கத்திலிருந்து எழுவாங்க. எழக்கூடிய நேரத்துல ரசூலுல்லாஹ் என்ன செய்வாங்கன்னா, என்னுடைய தாடைகளை என்ன செஞ்சிட்டீங்க, நீங்க உடைச்சிட்டீங்கல்ல, எங்களுடைய ஒரு நபியுடைய தாடையை நீங்க காயப்படுத்தி அவரது பல்லை உடைத்த ஒரு சமுதாயம் எப்படி உருப்படும்? அடிபட்டுச்சுன்னா வேகத்துல கத்துவோம்லங்க, அறிவு இருக்கான்னு கத்துவோம்ல. ஒருத்தர் தெரியாம காலை மிதிச்சுட்டா நம்ம என்ன செய்வோம், இயல்புல என்ன செய்வோம், கத்துவோமா இல்லையா? இப்படி கடுமையான தாக்குதலுக்கு உள்ளாகிற ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இந்த காயத்தை பொறுக்க முடியாம ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்கன்னா, நபியை நீங்க காயப்படுத்துறீங்க, நீங்க எப்படியா உருப்படுவீங்க அப்படின்னு கேட்கும் போது அல்லாஹ் வசனம் இறக்குறான். நபியே, அதிகாரத்தில் உமக்கு எந்த பங்கும் கிடையாது. யாருக்கு இறக்குறான்? ரசூலுல்லாஹ். ரசூலுல்லாஹ் என்ன வேணும்னா சொன்னாங்க, அல்லாஹ்வுடைய அதிகாரத்தை கையில எடுக்கிற அந்த மாதிரியா சொன்னாங்க. ஆனா அல்லாஹ் என்ன செய்யல, அதை அனுமதிக்கல. எந்த நேரமா இருக்கட்டும், எந்த விஷயமா இருக்கட்டும், நீ காயம் ஏற்படுத்த வேண்டும் ஏற்படுத்தக்கூடாத ஏன் நிலைமையில இருக்கு, அல்லாஹ்வுடைய நாட்டத்துல இருக்கு. நீ எப்படி சொல்ல போவோம், அவங்க உருப்படுவாங்களா, நாசமா போவாங்களா, சோழனத்துக்கு போவாங்களா, எப்படி நீ முடிவு செய்வ? அல்லாஹ் அதே இடத்துல என்ன செய்யறான், கண்டித்து வசனத்தை இறக்குறான். அது நபியே, உமக்கு இந்த அதிகாரத்தில் எந்த பங்கும் கிடையாது.
ரசூலுல்லாஹ்வுக்கு பங்கு கிடையாதுன்னு இன்னைக்கு நிறைய கித்தாபுல என்ன எழுதி வச்சிருக்காங்க தெரியுமா? மௌலூது கித்தாபுல அந்த அறிஞர் இருந்தார், அவர் தொழுவும் போது என்ன செய்யுது, பறவை சத்தம் இட்டு இருந்துச்சு, அந்த பறவை என்ன செய்யுது, காற்றுனால கழுத்தறுத்து போட சொல்லி அவர் கட்டளையிட்டார். காத்துக்கு அவர் கட்டளையிட முடியுமா? காற்றை அவர் வசப்படுத்த முடியுமா? இப்படி என்ன செஞ்சிருக்காங்க, அறிஞர்களை மகத்துவம் மிக்கங்கிற பேர்ல என்ன செஞ்சிருக்காங்க, நிறைய கட்டுக்கதையில என்ன செஞ்சிருக்காங்க, எழுதி வச்சிருக்காங்க. ரசூலுல்லாஹ்வுக்கே அல்லாஹ் அதிகாரம் தரலைங்கிறான், ரசூலுல்லாஹ்வுக்கே அல்லாஹ் அதிகாரம் தரலைங்கிறான். இவங்க என்ன செய்யறாங்க, நன்மை என்று பெயரால் அல்லது அவர்களுக்கு நன்மதிப்பை ஏற்படுத்த வேண்டும்ங்கிற பேர்ல என்ன செஞ்சாங்க, இப்படி எழுதி வச்சிருக்காங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அந்த இடத்துல அல்லாஹ் என்ன செய்யறான், கண்டித்து வசனத்தை இறக்குகின்றான். இறக்கினால் அதுக்கப்புறம் அல்லாஹ்வின் தூதர் என்ன செய்யறாங்க, வேற எந்த நிலைப்பாடும் இல்லாம என்ன செய்யறாங்க, அந்த வசனத்தை சொல்றாங்க மக்கள்கிட்ட. இறை செய்தியை சொல்லணும்ல, அதான் ரசூலுடைய வேலை. அப்ப இறை செய்தியை சொன்ன உடனே மக்கள் மறுபடியும் ஒன்று திரட்டுறாங்க. ஏன்னா போனவங்களை ஒன்று திரட்டா திருப்பி போரிட முடியும். இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இருந்து எழுந்து விட்டார்கள் என்ற தகவலை கேட்ட உடனே சகாபாக்கள்லாம் என்ன செய்யறாங்க, மறுபடியும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேர்ந்தால் இந்த வெருண்டு ஓடக்கூடிய காலத்தை இன்னொரு வசனத்தை அல்லாஹ் இறக்குறான். மக்கள் ஏன் பயந்து போறாங்க? ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டா தானே போறாங்க. அல்லாஹ் என்ன செய்யறான்னா, முகமது இந்த இறை தூதரை தவிர வேறு இல்ல, ஒருவேளை இந்த அவருக்கு முன்னர் பல தூதர்கள் வந்துட்டு போயிட்டாங்க, அவர் மரணித்து விட்டால் அல்லது கொல்லப்பட்டு விட்டால் நீங்க பழைய பாதைக்கு திரும்பி போயிருவீங்களா? அல்லாஹ்வுடைய வசனம். ரசூலுல்லாஹ் இறந்துட்டாருன்னா நீ போயிருவியா? நீனு யாருக்காக வந்திருக்க? அல்லாஹ்வுக்காக தானே வந்திருக்க, முகமதுக்காக வந்திருக்க. இதே வசனத்தை இன்னொரு இடத்துல அபூபக்கர் அல்லாஹ் சொல்லி காப்பாங்க. ரசூலுல்லாஹ் மௌத்தாயிருவாங்க, அபூபக்கர் அல்லாஹ் வெளியூர் போயிருப்பாங்க. இப்ப மௌத்தானா அவர்களை என்ன செய்வாங்க, படுக்க வைத்துக் கொண்டு உமர் அல்லாஹ் அவர்கள் வாளோட நிப்பாங்க. யாராச்சும் ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டான்னு சொன்னா வெட்டிடுவேன், ரசூலுல்லாஹ் மௌத்தானதுக்கு அப்புறம். இப்ப என்ன செய்வாங்க, அபூபக்கர் அவர்கள் வெளியூருக்கு போனாங்க, உள்ள வருவாங்க. உள்ள வந்து அல்லாஹ்வின் தூதரை பார்த்து அவருடைய முகத்தில் முத்தமிட்டு விட்டு சொல்லுவார்கள், நீங்கள் உயிரோடு இருந்தபோது நீங்கள் எப்படி நல்லா நறுமணமாக மகிழ்ந்தீர்களோ அதே போல நீங்க மௌத்தானதுக்கு அப்புறம் மகிழ்கிறீங்க. உமர் அல்லாஹ்வுக்கு கோவம், எங்க அங்க வாழ வச்சிருக்க யாரும் மௌத்தா கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. ஆனா அபூபக்கர் என்ன சொல்றாரு, நீங்க மௌத்தா போயிட்டீங்கிறாரு. இப்ப வெளியில வந்து அல்லாஹ்வின் தூதரை பற்றி அபூபக்கர் சொல்றாங்க, உங்களுக்கு இந்த வசனம் ஞாபகம் இல்லையா? அல்லாஹ்வுடைய வசனத்தை ஓதி காக்கின்றார்கள். முகம்மது இறை தூதரை தவிர வேறு இல்லை, அவருக்கு முன்னர் பலர் தூதர்கள் வந்தார்கள், அவர் மரணித்து விட்டார் அல்லது கொல்லப்பட்டு விட்டார், நீங்கள் வந்த வழியே சென்று விடுங்களா என்ற இந்த இறை வசனத்தை ஓதி காட்டுறதுக்கு அப்புறம் தான் உமர் கூலாகிறாங்க. ஏன் இறை வசனத்துக்கு முன்னாடி வேற எதுவும் சொல்ல முடியாது, அல்லாஹ்வுடைய வசனம் அப்படி இருக்கு. அப்ப ரசூலுல்லாஹ் மௌத்தாயிட்டாங்கிற தகவல் அப்பதான் எடுத்துக்கிறாங்க. அப்ப அந்த மாதிரி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்தை எங்க இறக்குறான்? உஹது போர்க்களத்துல இறக்குறான். நீங்கள் நபிக்காக வரவில்லை, அல்லாஹ்விற்காக இந்த மார்க்கத்தில் இருக்கணும். எந்த மனிதருக்காகவும் இந்த மார்க்கம் கிடையாது, யாருக்காகவும் இந்த மார்க்கம் கிடையாது. நபிமார்கள் தான் அல்லாஹ்வின் தூதர், அல்லாஹ்வுடைய தூதர் தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெருமானார் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர். ஆனாலும் நாம் இந்த மார்க்கத்தில் இருப்பது அல்லாஹ்விற்காக, எந்த மனிதருக்காகவும் இருக்கக்கூடாது என்ற செய்தியை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த வசனத்திலே சொல்லி காட்டுகின்றான். இதனுடைய தொடர்ச்சியை இன்ஷா அல்லாஹ் நாளை தினம் பார்ப்போம். வாஹிதானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.